தூத்துக்குடி மாநகரில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு காவல்துறையுடன் இணைந்து தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் பகுதியைச் சேர்ந்த டிடிவி சேம்பர் பிரிக்ஸ் மற்றும் தாமஸ் ப்ளூ மெட்டல் குழுமம் சார்பில் உணவு, குடிநீர், போர்வை உள்ளிட்ட பல்வேறு உதவிகள் வழங்கப்பட்டது. தூத்துக்குடி மாநகரில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு பல்வேறு தன்னார்வலர்கள் உதவி செய்து வருகின்றனர். இந்த நிலையில் தூத்துக்குடி வடபாகம் காவல் ஆய்வாளர் ரத்னவேல் பாண்டியன் மற்றும் தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் பகுதியைச் சேர்ந்த டிடிவி சேம்பர்ஸ் பிரிக்ஸ் மற்றும் தாமஸ் ப்ளூ மெட்டல் என்ற நிறுவனம் சார்பில் தூத்துக்குடி மாவட்டத்தின் பல்வேறு மாநகரில் பல்வேறு பகுதியில் பாதிக்கப்பட்ட பொது மக்களுக்கு உணவு, குடிநீர், போர்வை, பெட்ஷீட், உடைகள், பெண்களுக்கு தேவையான பொருட்கள், சமையல் பொருட்கள் ஆகியவை நிவாரணமாக வழங்கப்பட்டது. அந்தந்த பகுதிக்கு சென்று நேரடியாகவே அவர்களுக்கு வழங்கினர். இதற்கு பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை சங்கர், நோபல் செல்வம் ஆகியோர் செய்திருந்தனர்.
தென்காசி டிஸ்ட்ரிக்ட் சங்கரன்கோயிலேருந்து வர்றோம். டிடிவி சேம்பர் செங்கல் தாமஸ் புளுமெட்டல்னு கம்பெனி வச்சுருக்கோம். இங்கே தூத்துக்குடியில் வெள்ள நிவாரணத்துக்காக நாங்கள் வந்து ஒரு ஆயிரம் பெட்ஷீட்டு, ஒரு ஆயிரம் ப்ரெட்டு, ஒரு ஆயிரம் அஞ்சு லிட்டர் தண்ணி கேனு, அடுத்து பிஸ்கட் ஒரு ஆயிரம், அடுத்து நேப்கின் பேட் ஒரு ஐநூறு, இது எல்லாமே கொண்டு வந்துட்டு ஆனால் நேரே உள்ளே போக முடியல, தண்ணி இன்னும் கிடக்குது. அதனால் நாங்கள் வந்து இங்கே லோக்கலில் நார்த் ஸ்டேஷனில் சார் ரத்னவேலு பாண்டியன் சார்கிட்ட கொடுத்து அவங்க மூலமாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது எல்லாமே இறக்கிட்டோம். சாருக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணி நல்லா இது பண்ணாங்க. உண்மையிலே எங்களுக்கு சந்தோஷம். உண்மையிலே பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னும் சீக்கிரமாக மீண்டும் மறுபடியும் வந்து நல்லபடியாக வரணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.